வாங்க எல்லாருக்கும் வணக்கம். இப்போ வந்து இந்த பாவக்காயை வச்சு ஒரு புளித்தொக்கு பண்ணலாம். அதுக்கு வந்து ரெண்டு பாவக்காய் எடுத்திருக்கேன் நான். ஒரு மூணு தக்காளி, ரெண்டு பெரிய வெங்காயம், தாளிக்கிறதுக்கு ஒரு கொத்து கருவேப்பிலை, சின்ன கோழிக்குண்டு சைஸுக்கு புளி ஊற வச்சுருக்கேன். அதுக்கு போடுறதுக்கு எங்கள் வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள், அவ்வளோதான். இதில் வந்து விதையெல்லாம் எடுக்கக்கூடாது, அப்படியே தான் வெட்டி வச்சுக்கணும். அப்போ தான் அதில் உள்ள சத்து கிடைக்கும். கசக்கெல்லாம் செய்யாது. நான் செய்கிற மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், கசப்பே இருக்காது, சூப்பராக இருக்கும். சுகர் பேஷண்ட்ஸுக்கு மற்ற நம்மளுக்கும் ரொம்ப நல்லது. சாப்பிட்டு பார்க்கலாம் பாருங்கள். கட் பண்ணி காட்டுறேன் இப்போ. அதில் உள்ளே இருக்கிறதெல்லாம் எடுக்கக்கூடாது. எடுத்தால் அப்புறம் அந்த காயில் உள்ள மருத்துவ குணம் போயிடும், கிடைக்காது. அதனால் அப்படியே கட் பண்ணிக்கோங்க. இது மாதிரி பாருங்கள், அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த விதை பிடிக்காதுங்கிறவங்க வேணால் எடுத்துருங்க. நான் அப்படியே தான் போடுவேன். உங்களுக்கு பிடிக்காதுன்னா நீங்கள் எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். இது மாதிரி கட் பண்ணி போட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி வெட்டி எடுத்துக்கோங்க. எனக்கு வந்து அந்த விதை எல்லாமே சாப்பிட பிடிக்கும். உங்களுக்கு பிடிக்கலைன்னா நீங்கள் எடுத்துருங்க. இந்த சதையோடு அதுக்கு எடுக்காதீங்க, விதையை மட்டும் எடுத்துக்கோங்க. இப்போ தக்காளி வெங்காயத்தையும் அதே மாதிரி கட் பண்ணி, ரெண்டு பெரிய வெங்காயத்தையும் இது மாதிரி கட் பண்ணி எடுத்தாச்சு. இந்த கட்டையை மட்டும் கட்டை மாதிரி இருக்கிறத எடுத்துருவோம். எடுத்துட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளியும் வெட்டி எடுத்தாச்சு. இப்போ வந்து நம்ம அதை தாளிக்கலாம். எப்படின்னு பார்க்கலாம். ஸ்டவ் பற்ற வச்சுக்குவோம். சரி, ஒரு கடாய் அடுப்பில் வச்சுக்குவோம். எண்ணெய் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் கிட்ட ஊற்றிக்கலாம். எல்லாமே எல்லாம் நல்லா வேகணும்ல, அதுக்காக. எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ ஒரு ஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். கொஞ்சோண்டு ஒரு கால் ஸ்பூனு சோம்பு போட்டுக்கலாம். போட்டு ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டு இப்போ வெங்காயத்தை போட்டுக்கலாம்.
இப்போ இந்த பாவக்காயும் இதோடய போட்டு நல்லா வெங்காயமும் இதுவும் சேர்ந்து சுருண்டு வதங்குற வரைக்கும் வதக்கலாம். இது மேலே கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். போட்டு நல்லா வதக்கி விடுவோம். நல்லா வதங்கட்டும். ஒரு தட்டு போட்டு மூடி வச்சு கூட அப்படியே வதக்கலாம். ஸ்டவ்வை ரொம்ப ஹையில் வைக்காமல், ரொம்ப சிம்மில் வைக்காமல் லைட்டாக மீடியமாக வச்சுக்கோங்க. என்ன இல்லைன்னா பிடிச்சிரும். வாங்க பார்க்கலாம். அப்போ தான் அந்த தொக்கில் வந்து வெங்காயம் நல்லா கரைஞ்சி வெந்திருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு தொக்கு. அதனால் நல்லா வெங்காயம் வெங்காயமும் இதுவும் நல்லா வதங்குற வரைக்கும் நல்லா வதக்கி விடுவோம். அதுக்கப்புறம் தக்காளியும் அதே மாதிரி தான் போட்டு நல்லா வதக்கணும். இன்னும் கொஞ்சம் நேரம் மூடி வச்சு வதக்கலாம். நல்லா இப்போ கொஞ்சம் வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. பாவக்காயும் கொஞ்சம் சுருண்டு வதங்கி வந்துருச்சு. என்ன பண்ணலாம், இப்போ ஸ்டவ்வை ஹையில் வச்சுக்கலாம். வச்சுட்டு ஒரு நிமிஷம் வதக்கிட்டு கைவிடாமல் ஹையில் வச்சு நல்லா ஒரு நிமிஷத்துக்கிட்ட நல்லா வதக்கி விடுங்க. இப்போ வெங்காயம்லாம் நல்லா ப்ரௌன் கலர் ஆகிடுச்சு பாருங்கள். வதக்கின பிறகு இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம்.
தக்காளி கொஞ்சம் வதங்கட்டும். வதங்கின பிறகு அந்த மசாலா பொடி போட்டு புளியை ஊற்றி கொஞ்சம் நேரம் வச்சு எடு எடுத்தோம்னா சூப்பராகிடும். இல்லை நீங்கள் வெறும் மிளகாத்தூள் மல்லித்தூள் போடணுன்னாலும் போட்டுக்கலாம். ஆனால் இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நான் அதுதான் போடுவேன். குழம்பு மிளகாத்தூள் தான். திரும்ப மூடி வச்சுட்டு ஸ்டவ்வை மீடியமாக வச்சுக்கலாம். சிம்மில் வச்சுருக்கேன். இப்போ இந்த புளியை நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். வாங்க பார்க்கலாம். தக்காளி நல்லா வதங்கட்டும். இன்னும் ஒரு தடவை மூடி வச்சு வதக்கிடலாம். மொத்தமாக ஒரு பத்து நிமிஷத்தில் ஆகிடும். ஆனால் கொஞ்சம் சிம்மில் வச்சு நம்ம பண்ணுறதுனால ரொம்ப நேரம்லாம் ஒன்றும் இதாகாது. நல்லாயிருக்கும் டேஸ்ட். அப்போ தான். இன்னும் கொஞ்சம் நேரம் மூடி வைக்கலாம். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இப்போ வந்து புளியை வந்து நான் அப்படியே கரைச்சி வச்சுருக்கேன். ஏன்னா இதில் ஓடு நாரெல்லாம் எடுத்தாச்சு. அதை அப்படியே ஊற்றிட்டேன். ஊற்றிட்டு ரெண்டு ஸ்பூனு மசாலா பொடி போட்டேன். போட்டு இந்த டம்ளரில் ஒரு முக்கால் டம்ளர் தண்ணி எடுத்துருக்கேன் நான். அதை இதில் ஊற்றிடலாம். ஊற்றிட்டு நல்லா மூடி வச்சு இன்னும் கூட கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறேன். ஒரு டம்ளர் சின்ன டம்ளரில் ஊற்றிக்கிறோம். ரொம்ப சூப்பராக இருக்கும். சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம். தயிர் சாதத்துக்கு சாம்பார் சாதத்துக்கு தொட்டு சாப்பிட்லாம். ரொம்ப நல்லாயிருக்கும். உப்பு பத்துதான்னு பார்த்துட்டு போட்டு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சமாக வெல்லம் போட்டுக்கிறேன் நான். சுகருக்கு சமைக்கிறதுனால போடக்கூடாது தான், உங்களுக்காக போட்டு காட்டுறேன். நல்லா கொதிக்கட்டும். சிம்லேயே இருக்கட்டும், ஹையில் வச்சிடாதீங்க. அவ்வளோதான். பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்துருச்சு. அவ்வளோதான். சூப்பராக இருக்கும். வச்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.
ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த அளவே வைக்கனாலும் வச்சுக்கோங்க, இல்லை இன்னும் வத்தணுன்னாலும் வத்த வச்சுக்கோங்க. இதுதான் கரெக்டான அளவு. அப்படியே சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். நான் வந்து பாருங்கள், இந்த கஞ்சிக்கு தான் இப்போ காலையில் அதை வச்சுருக்கேன். பாருங்கள், குண்டு அரிசி போட்டு அதுதான் சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ரேஷன் அரிசியில் வச்சா கூட இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், வச்சுட்டு இதை வந்து தொட்டு சாப்பிட்டா ரொம்ப சூப்பராக இருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.